ஒரு பொண்ணு சில பொருட்களை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க போறாங்க. அப்போ அதுல இருந்த சில பொருட்கள் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை.
தயவு செய்து என்னை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. அங்க உள்ள குளிராலையும் ஈரத்தாலையும் நான் பூஞ்சை பிடிச்சு கெட்டு போயிடுவேன்.
சரி சரி, நான் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்கல.
தயவு செய்து என்ன ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. அப்படி வச்சா நான் முளைச்சுடுவேன். என்னோட சுவையும் போய் பூஞ்சை பிடிச்சு கெட்டு போயிடுவேன்.
அப்படியா சொல்ற? சரி, நான் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன்.
என்னையும் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. எனக்கு குளிர் பிடிக்காது. அப்படி வச்சா என்னோட மாவுச்சத்து எல்லாம் சர்க்கரையா மாறிடும். நான் இனிப்பாயிடுவேன். என்னோட சுவையே போயிடும்.
இனிப்பாயிடுவியா? அப்படின்னா நான் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். என்னை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. எனக்கு ஃப்ரிட்ஜு குளிர் ஒத்துக்காது. அப்படி வச்சீங்கன்னா நான் கட்டி ஆயிடுவேன். ரொம்ப குளிர்ல இருந்தா என்னோட பளபளப்பும் போய் என்னோட சுவையும் போயிடும். பயப்படாத, நான் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன்.
என்ன ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா நான் சுருண்டு கருப்பாயிருவேன்.
கருப்பாயிடுவியா? சரி சரி, நான் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன்.
தயவு செய்து என்ன ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா என்னோட தோல் மெல்லிசாகி உள்ள நீரேறி சீக்கிரமாவே பாழாயிடுவேன்.
சரி, உன்னையும் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன்.
தயவு செய்து என்னை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா என்னோட உடம்புல கருப்பு புள்ளிகள் நிறைய வந்து என்னோட அழகே போயிடும். என்னோட சுவையும் மாறிடும். அப்புறம் நான் சீக்கிரமா அழுகியும் போயிடுவேன்.
அழுகி போயிடுவியா? அப்படின்னா நான் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன்.
என்னை ஃப்ரிட்ஜில் வைக்கவே வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா மணல் மாதிரி ஆயிடுவேன். அப்புறம் என்னோட சுவையும் மணமும் போய் உபயோகிக்க முடியாத அளவுக்கு மாறிடுவேன்.
நான் உன்னை கண்டிப்பா ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன்.
என்ன ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நான் ஏற்கனவே குளிர்ச்சியானவன். என்ன போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க? அப்படி வச்சீங்கன்னா நீரேறி நான் சுருண்டு போயிடுவேன்.
சரி சரி, கோவப்படாத. நான் இனிமேல் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன்.
தயவு செய்து என்ன ஃப்ரிட்ஜ்ல வைக்காதீங்க. நான் குளிர்ல இருந்தா கெட்டு போயிடுவேன். என்னோட இனிப்பு சுவையும் மாறிடும்.
இனிமேல் நான் உன்னை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். இந்த பொருட்கள் பேசினதெல்லாம் கேட்டிங்களா? இவங்க சொன்னதெல்லாம் சரிதான். நான் இனிமேல் இந்த பொருட்களை எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியில வச்சு உபயோகப்படுத்த போறேன்.